ஹிரண்யகசிபு தனது மகன் என்று பாராது பிரகலாதனையும் உலக மக்களையும் துன்பப்படுத்தினான். தானே கடவுள் என்றான். தனது பெயரை சொல்லாதவர்களை கொன்றான். அவரது மகனை கொல்ல பல முறை முயன்று தோல்வியை கண்டான். உனது கடவுள் எங்கே இருக்கிறார் என கேட்டவுடன் பிரகலாதன் இதோ இந்த தூணிலும் இருக்கிறார் என சொன்னவுடன் ஹிரண்யகசிபு தூணை வாளால் குத்தினார். தூண் இரண்டாக பிளந்தது. சிங்கத் தலையுடன் ஸ்ரீ மகாவிஷ்ணு நரசிம்மராக அவதரித்தார். அவரின் வீட்டின் நிலையில் மாலை பொழுதில் தனது நகத்தால் அவரது குடலை கிழித்து ரத்தத்தை உறிஞ்சு குடித்தார். உக்கிரமாக ஆன நரசிம்மரை கண்டு தேவாதி தேவர்கள் மனிதர்கள் அஞ்சினர். சிவபெருமான் சரப வடிவம் எடுத்ததாக காளிகா புராணம் கூறுகிறது. திருபுவனம் கோயிலில் தனி சன்னதியில் எட்டு கால்களும் இரண்டு முகங்களும் மிக கூரிய நகங்களை உடைய நான்கு கைகள், உடலின் இருபுறமும் இறக்கைகளும் சிங்கம் போன்ற வாலும், மூக்கு கருடனை போன்றும் கண்கள் யானையை போன்றும் யாழியை போன்ற தோற்றத்தில் கோரை பற்களை உடையவராக சரபர் இருக்கிறார். அவரது கால்களில் ஒன்று துர்க்கையம்மனை அணைத்தவாறு இருக்கிறது.